இயல் இசை நாடகம் தனி கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இசை நாடகம் தலை கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை அழைத்தாய்.
இயல் இசை நாடகம் தனி கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய். அனுதினம் உடைப்பாட அருள் கொடுத்தாயம்மா.
அம்மா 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 அம்மா.
அனுதினம் உடைப்பாட அருள் கொடுத்தாயம்மா. அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை ஆட்சி செய்வாயம்மா. அருள் யானே கலையணித்தா.
அன்பு மகள் என்னை ஆட்சி செய்வாயம்மா.
என் அகம் வாழும் தமிழே என் உயிரானே செல்வமே அருள் யானே கலையணித்தா கலையணித்தா கலையணித்தா. அருள் யானே
கடையணி.
அருள் யானே கலையணித்தா. கலைவலரே அருள் யானே கலையினித்தா. உனது மனது மகிழ கலைவலரே அருள் யானே கலையினித்தா. எத்திக்கும் தித்திக்கும் உன் புகழ் பக்திக்கும் முக்திக்கும் உனது அருள் எத்திக்கும் தித்திக்கும் உன் புகழ் பக்திக்கும் முக்திக்கும் உனது அருள் அருள் யானே கலையினித்தா. உனைத்திடும் நினைத்திடும் மனதில் இணைத்திடும் அருள் தர, உனைத்திடும் நினைத்திடும் மனதில் இணைத்திடும் அருள் தர உனது அருள் அருள் யானே கலையினித்தா.
ஓவிய கவித தாவியே கலகி இன்பம் பொங்கி உறவாடும். ஓவிய கவித காவிய கலகி இன்பம் பொங்கி உறவாடும். பாவனர் போற்று பாவகர் உன்னை இசைந்து கணிந்து மகிழ்ந்து விளங்க சிந்து கணிந்து மகிழ்ந்து விளங்க அருள் யாது தலையணித்தா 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 அருள் யாது தலையணி. அந்த முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். நெஞ்சத்தில் ஒரு கண்ணுக்கில் இருகாலம் தோன்றும். நெஞ்ச மலரில் அஞ்சை என வேல் தோன்றும். முருகா என்று மோதுவார் முன் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயூர் முருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, உன்னுடைய தண்டைக்கா நம்பியே எப்பொழுதும் கை தொழுவேன் நான். முருகா, முத்து குமரா, உன்னையே நம்பியிருக்கும் இந்த வள்ளிக்கு இன்றும் எப்பொழுதும் நீதானே அருள் புரிய வேண்டும். நீடுமுகல் இருங்குடி ஏழு போற்று வீட்டிற்கும் வெளியே காணுகிறோம் இந்த கவிக்கிணங்க பிரசன்னாகிய சமேத கைலாசநாதர் மகன் முருகப்பெருமானை வணங்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக சத்தியம் சிவம் சுந்தரம்
சரவண திருப்புகழ் மந்திரம்.
மந்திரம்
ஐயா என்ன பத்தவங்க ராசா, அப்புறம் வாசிக்கோ ராசா, பாட்டு முடிச்சுக்கிட்டோம்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
அண்ணல் உறவுக்கென்று உடலெடுத்தேன். அண்ணல் உறவுக்கென்று உடலெடுத்தேன். அவள் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேன்.
நான் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்,
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். ஹலோ ஹலோ. பனிப்பையும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே
பனிச்சை வேளையிலே பழமுது
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில்
அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
அண்ணல் உறவுக்கென்று உடனெடுத்தேன். அவள் அருளை பெறுவதற்கு உயிர் அழகன் முருகனிடம் ஆசை வைத்து அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தே. எல்லாம் அவன் செயல், ஒரு அணுவும் அசையாது. முருகா ஞான பண்டிதா, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்ற ஐந்து வகை நிலங்களிலே நான் இருப்பது குறிஞ்சி. எனது நாடு தொழில்நாடு என்று சொல்லக்கூடிய மலைநாடு. இச்சுற்றி ஆண்டு வருகின்ற வேடுவர் தலைவனான நம்பிராசனின் மகள் நான். எங்கள் நாட்டு குல வழக்கப்படி ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செய்வதும் குல வழக்கம். ஆகவே காவலுக்கு போக சொல்வதற்காக இன்றைய தந்தை நம்பிராஜன் என்னை பார்க்க வருவார் என்று நினைக்கிறேன். வரட்டும். ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண் தேடுது, வாழையில வாசலில் ஆடுது வேலைய கூறுது.
ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணன தேடுது, வாழையில வாழ
வாசலில் ஆடுது வேலைய கூறுது.
காரணமா
கல்யாண தோரணமா ஆடுது.
குருத்தோல காத்துல ஆடுது கண்ணன தேடுது,
வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது. சந்தனத்தை பூசாம சம்பந்தத்தை பேசாம சேர்ந்தது என்ன, காத்து பூவும் பூசாம. சந்தனத்தை பூசாம சம்பந்தத்தை பேசாம சேர்ந்தது என்ன, காத்து பூவும் பூசாம. இதுவோ பொதுவா இலக்கியம் நானே, இயற்கை எழுதும் இலக்கணமோ. மேக ஒரு ஈரச்சேல வானத்திலே காய போல தூவமழை சாரல் போல தினமும் அதிசயம் நடக்குது. ஓல குருத்தோல காத்துல
ஆடுது கண்ணன தேடுது,
வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது. மல்லிகையும் பூத்தாச்சு அல்லியும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. மல்லிகையும் பூத்தாச்சு, மல்லிகையும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. உலகோ முழுதும் பருவத்து கோலம், மனது முழுதும் கனவு மயம். உன்னை விட சின்ன பொண்ணு, வேற மட்டும் கன்னி பொண்ணு, பூவரசு பூவ போல சிரிச்சா புது புது விதத்தில
ஓல குருத்தோல காத்துல ஆடுது கண்ணனை தேடுதே.
வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூறுது.
கதை கதையா காரணமா
கல்யாண தோரணமா காத்தாடுது,
காத்தாடுதே. ஓல குருத்தோல
காத்துல ஆடுது கண்ணனு தேடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலை கூறுது. கட்டுனா அவர்தாங்க கட்டணும். தினம் அந்த வசனம் பேசும்போது உங்க ஞாபகம் தாங்க வருது. யாரையுமா யாரையுமா அப்படின்னு. ஆமா, வேற எவனாவது இனி நான் தான் கட்டுவேன் வந்தா ஒரே வெட்டுதான். எப்ப வெட்டுவேன், எப்படி வெட்டுவேன், எதை வெட்டுவேன் எனக்கே தெரியாது அப்படின்னு ஒரு வெறியான காதல். சாதாரணப்பட்ட காதல் கிடையாது, அப்படி ஒரு வெறியான காதல் எனக்கு அந்த முருகன் மேல.
சாதாரணப்பட்ட காதல் இல்ல.
செந்தூர பூவே செந்தூர பூவே செந்தூர பூவே காற்றே, என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொஞ்சம் சொல்லாயோ.
சில்லென்ற காற்றே
செந்தூர பூவே. தென்றலை தூதுவிட்டு ஒரு செய்திக்கு காத்திருந்தேன், கண்களை மூடவிட்டு இந்த கனவினில் நான் இருப்பேன். கன்னி பருவத்தில் வந்த கனவிதுவே, என்ன நினைக்குது அந்த நினைவதுவே. வண்ணப்பூவே தென்றல் காத்தே என்னை தேடி சுகம் வருமோ. செந்தூர பூவே செந்தூர
பூவே எழுந்த காற்றே
எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்லாயோ செந்தூர பூவே. ஹலோ நீல கருங்குயிலே செல்ல சோலை குருவிகளே கோலமிடும் மயிலே நல்ல கான பறவைகளே காலை வரும் அந்த நாளை உரைத்திடுங்கள்.
எப்படி அங்க
சாலை வழி எங்க புகையிறை தேடுங்கள்.
டக்குனு தூக்கி பேட்டரி மாட்டேன்.
வண்ணப்பூவே தென்றல் காற்றே என்னை தேடி சுகம் வருமோ செந்தூர பூவே செந்தூர பூவே கிழந்த காற்றே. என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்லாயோ செந்தூர பூவே. அத்தியின் மலரும் வெள்ளை யாக்குகள் காக்கைதானும் பித்தரத மனமும் நீரில் பிறந்த மீனின் பாதம் தானும் அத்தனமால் பிரம்ம தேவனால் அறுவிடப்பட்டாலும் சித்தர் வழியாக நெஞ்சத்தை மட்டும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. மும்மூர்த்திகள் மாதிரி உங்க மூணு பேரையும் ஒற்றுமையா பாக்குறது. அத்தி பூத்தாப்புல இருக்குங்க. ரொம்ப நாள் ஒருத்தர் பார்க்காம இருந்துட்டு திடீர்னு பார்க்கும் பொழுது என்னங்க ஆழ பார்க்கவே முடியல, அத்தி பூத்தாப்புல இருக்கு அப்படின்னு நான் மட்டும் இல்லை, எல்லாரும் உலகத்துல சொல்லக்கூடிய பழமொழி. ஏங்க மல்லிகை பூ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம்ல, இல்ல ஒரு ஏகா மரம் கனகா மரம் அப்படி எல்லாம் சொல்லலாம்ல.
அது சரி சார். என்னம்மா ஏகாம்பரம் கனகாம்பரம்?
ஆனா ஏன் அத்தி பூத்தாப்புல இருக்குன்னு எல்லாரும் சொல்றோம்? என்ன காரணம்? அத்தி பூவை யாராலுமே பார்க்க முடியாதுங்க. ஏங்க அத்தி பூவை பார்க்க முடியாது?
ஏன்?
பலாமரம் மாதிரி அத்திக்காயும் பூக்காமலே காய்க்கக்கூடியது. பலாமரம் பூக்குமா?
ஏ மாமா ஏழு.
பூக்காமலே காய்க்கும். அதனால அத்தி பூவை யாராலையும் பார்க்க முடியாது. கருப்பு நிறத்துல காகத்தை எல்லாருமே பார்த்திருப்போம். வெள்ளை நிறத்துல யாராவது காகத்தை பார்க்க முடியுமா?
ஆமா,
வெள்ளை நிறத்துல இருந்தா அதுக்கு பேரு கொக்கு, அட மக்கு.
யாரு மக்கு?
ஆமா.
மாமா மக்குறியாமா? மாமா
அதே நேரத்துல ஒரு பைத்தியக்காரர் மனசை புரிஞ்சுக்க முடியுமா? பைத்தியக்காரனா முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பைத்தியக்காரன் இருக்காங்க. துவரங்குறிச்சிக்கு ஒரு மணிமுத்து, நம்ம காரைக்குடிக்கு ஒரு குமரேசன், புதுக்கோட்டைக்கு ஒரு முத்துரத்னம், மதுரைக்கு போற ஆள் அதுல சேர்த்துறீங்க.
ஆஹா,
ஆளுகள் எல்லாம் அவங்க எல்லாம் எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
இல்ல உண்மை.
அப்படி ஒரு எண்ணம். அதனாலதான் பைத்தியக்காரன் மனசு அதுலயும் கொஞ்சம் சேர்த்துக்க வேண்டியதுதானே, எல்லாம் இருக்கணும் கலந்து.
ஏமா இதே வேலையாத்தான் இருக்கீங்களோ?
அதே நேரத்துல மீனுக்கு கால் இருக்கா யாராவது பாத்திருக்கீங்களா? அத்தி பூ வெள்ளை.
காகம், பைத்தியக்காரனுடைய மனது, மீனுக்கு கால், இதெல்லாம் உலகத்துல பார்க்க முடியாத விஷயங்கள். ஒருவேளை இதெல்லாம் கூட பார்க்கலாமாங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கையில கடைசி நாள் வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா?
என்ன விஷயம்?
அதுதாங்க பெண்களோட மனசு.
ஆஹா,
எந்த கொம்பனாலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே ஓகே.
கடலோட ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாமா, ஆனா பெண்களோட மன ஆழத்தை எவராலுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞர் சொன்னாரு, பெண் மனசு ஆழம் என்று அவளுக்கு தெரியும், அது பொம்பளைக்கு தெரியும்.
அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும்?
ஒரு வெங்காயமும் கிடையாது.
அது சாமிக்கு தான்
ஆழம் இது ஆழம் இல்ல,
சேருங்கடலாலும் இல்லை
ஆழம் இது ஐயா.
இந்த பொம்பள மனசுதாயா.
இப்படி கவிஞர்கள் எல்லாம் அவங்க அறிவு கட்டியளவுக்கு பெண்களுடைய மனது மிகப்பெரிய ஒரு ஆழம் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்படி எல்லாம் கண்டுபிடிக்க முடியும் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள யார் நிறைஞ்சிருக்காங்க தெரியுமா? அந்த முருகன் தாங்க.
அது சரி.
என்னம்மா மங்களம் உண்டாகட்டுமா?
அப்பா ஆயிட்டுமா?
அப்படியா?
ஆமா, இன்னைக்குதான் உருப்படி அப்பா வந்திருக்காரு.
இதான்ப்பா உண்மையை பேரு. நீ வராத போலாம் சொல்லுவீல்ல, அப்பா வந்திருக்காரு அப்பா வந்திருக்காரு. நீ தான் நீ பேசுற வசனத்துக்கு சரியான ராஜாதி ராஜன், ராஜ கம்பீரன், ராஜ மார்த்தாண்டன், ராஜகுல திலகன் வருகிறார்.
ஏன் தெரியுமா அப்பா? அம்மா
இம்சையரசன் 24 புலிகேசி. அப்பா வணக்கம்.
அப்பா அப்பா அப்படி ஒரு பல்ட்டி அடிச்சிருக்கோம்.
தாயிற் சிறந்த கோவில்கள், தந்தை சொல்மிக்க மந்திரமே இந்த உலகத்துல எப்படி சொல்லிருக்காங்கப்பா. அப்படி என்னதான் நீங்க மந்திரம் சொல்ல போறீங்க?
ஆமா,
ஓம் ரீம் கிரீம் பாம்பே ஐஸ்கிரீம்
பாம்பே ஐஸ்கிரீம்.
உண்மைதான்
அப்படி நீங்க ஒண்ணு மந்திரம் சொல்ல வேணாம். நீங்க எந்த வார்த்தை சொன்னாலும் சரி, அது எங்களுக்கு ஒரு மந்திரம் மாதிரி தான். சொல்லுங்கப்பா.
மகளே.
நான் தான்.
உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நமது குலக்கடவுளாகிய முருகனுக்கு.
யார் மேல?
குலக்கடவுள்.
குல கடவுளா?
ஆமா ஆமா, பயப்படாதே.
ஆ சரி. யாரு நாங்க?
ஆமா, என்னுடைய மகள் அல்லவா, எப்படி பயம் வரும்?
ஆமா.
அதனால் நமது குலக்கடவுளாகிய முருகனுக்கு கருந்தினை செந்தினை வைத்திருக்கோம் அல்லவா, அவைகளை பச்சையாதிகள் தின்று அழிக்கின்றது.
ஆமா.
அதான் பட்சி சாதிகள்.
பச்சியெல்லாம் திங்குதா? என்ன பச்சி இருடி கிரிக்கி.
அந்த பட்சி, அந்த பட்சி இல்ல, அன்ன பட்சி.
பச்சிய நம்ம சாப்பிடுறோம் சரி, ஆனா பச்சி அதை சாப்பிடுறதா எது யோசிக்கிற விஷயமா இருக்க?
யோசிக்க வேண்டியதான் இருக்கும். ஆமா, அதனால் உன்னை காவல் காக்கும் மக்கள்
அது என்னமா வாழைக்காய் பச்சி கேள்விப்பட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு பச்சி கூட கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன அந்த பச்சி? அப்படி ஒரு பச்சியே கிடையாது.
கதிர்களை கொய்யக்கூடிய பட்சிகள்
அது என்ன கடையில பாவிக்குது?
கடையெல்லாம் விற்காது, வானவியாக பறந்து செல்லும்.
இப்படி கொலையா கொண்டு வசனத்தை மறக்கடிச்சிருதுனா சரி, நீங்க சரியா பேசுறீங்க, வசனத்தை தடுமாற மாட்டேங்கிறீங்க.
ஆமா,
சொல்லுங்க அப்பா. நீங்க பாடையில
என்ன என்ன சும்மா சொல்லு, சொல்லுமா.
பாட்டு பாடையில நீ எந்த பாடல சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ ஆ ஆ ஆ சரி
பாட்டு பாடையில கேட்கணும்னு நான் மட்டும் இல்ல, மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அது நீங்க பாடணும். ஒரு நல்ல பாட்டா எடுத்து விடுங்க.
சரி.
ஆமா, அந்த காலத்து பாட்டா நான் எல்லாம் பிறக்காதப்போ வந்த பாட்டா பாடணும்.
எடுத்து மட்டும் விடுங்க, பாடக்கூடாது. தங்க உங்க மக பெத்த மக பாரு, பாடக்கூடாத, எடுத்துதான் விடணுமா?
எடுத்து விடுங்க. ஏய்
மலையோரம் நினைவிட்டேன் தன்னானே நானே, நான் மகளும் உன்னை காவல் வைக்க தில்லேலலேலோ.
வாய நிறுத்தாம.
மலையோரம் நினைவிட்டேன் தன்னானே நானே, நான் மகளும் உன்னை காவல் வைக்க தில்லேலலேலோ. சிலை போல இருந்திடாமல் தன்னானே நானே, நீ சீக்கிரமாய் மகளே.
அப்பா இருங்க, நீங்க பாடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
பாட்டை
இருங்க இருங்க, அந்த பிள்ளைங்க வெளியில கூப்பிடுங்க. ஏய் வாடிங்க, இங்க வா. இரு. ஏண்டி இந்த பாட்டுக்கு இந்த புதுமையில் பக்கம் ஒரு ஊர் போனோம்ல, இது என்ன ஊர்? வேலங்குடி. அந்த ஊர்ல என்ன ஆட்டம் கட்டி ஆடுங்க. நம்ம ஊர்ல தொழிலை மறைக்கிற, தொழிலை மறைக்காத, தொழில் மறைக்க கூடாது, மறைக்காம ஆடு.
ஏமா அந்தமா மறைக்கப்படாது, எதையுமே எதையுமே ஓப்பனா செய்ய.
அப்பா நீங்க இப்ப பாருங்கப்பா, பாட்டை மறந்துடாம பாருங்க. ஆடு
மலையோரம் நினைவிட்டேன் தன்னானே நானே, நான் மகளும் உன்னை காவல் வைக்க தில்லேலலேலோ.
இல்ல சும்மா ஓப்பனிங்
சிலை போல இருந்திடாமல் தன்னானே நானே, நீ சீக்கிரமாய் விரட்ட வேண்டும் தன்னானே நானே.
பாருங்க பாருங்க. Let's go. ஆத்தோடு ஏர் முடிச்சு தன்னானே நானே.
நான் ஆத்தோர ஏற்படுத்தி தன்னானே நானே, நான் அழகு கம்மா
அந்த பாட்டு தெரியும் தெரியும் தெரியும். கண்டுபிடிச்சையா ஐயா?
அத்தமக அவளினாம தன்னானே நானே, பள்ளி அத்தமக அவளில்லாம தன்னானே நானே, நான் அவளை மறைக்க முடியலையே.
யாரு யாருக்கு அர்த்தம் எவா புடிமாட்ட அப்படியா?
அவதான் கொண்டாட்டி.
தன்னானே நானே, இங்கு பறந்து வந்து கதிர கொய்யும் தில்லேலலேலோ.
மாரியம்மன் கோவிலுக்கு தன்னானே நானே,
சும்மா ஆடுங்க, நம்ம ஊர் தானே, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. நான் நம்பிராஜ் ஆட விடாரு.
கிளிகள் எல்லாம் தன்னானே நானே, இங்கு பறந்து வந்து கதிர கொய்யும் தில்லேலலேலோ. மலை மீது அமர்ந்து தன்னானே நானே பறவைகளை விரட்ட வேண்டும் தன்னானே நானே நன்னா தன்னானே நானே தன்னானே நானே நன்னா
ஐயோ ஐயோ ஐயோ, அடியா கிளாஸ் நொறுக்கி விடாதீங்க. நம்பிராஜன் இப்படி ஒரு
மகளே
நம்பிராஜனா ஒரு நம்பிராஜன் வெளியில வரும்போது பெரிய இம்சையா இருக்கும் பாத்துங்க. அது பாட்டு பாத்தீங்க, அந்த காலத்துல எங்க அம்மா பிறக்காதுக்கு முன்னாடி உள்ள பாட்டா இருக்கும்.
ஓஹோ, அது சரிதான்.
ஆனா இன்னைக்கு அப்பா நல்லா இருக்குப்பா. கல கல கலக்கன்னு இடத்த பறவை நிரப்பிடிங்க.
மகளே, அங்கு பரணமித்திருக்கின்றேன். பரணமித்து நின்று ஆரோலம் சோ ஆரோலம் சோ என்று அந்த வானம்பாடியிலே காணம்பாடி விரட்ட வேண்டும்.
நானும் சொன்ன ஏன் பறவை இருக்கணும் அப்படிலாம் கேட்கலாம். ஆனா நான் கேட்க மாட்டேன் இன்னைக்கு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏன்னா எல்லாரும் என்ன எதிர்பார்க்கறாங்களோ அவங்க எதிர்பார்க்கறத கொடுக்க நாம வந்திருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, கவலைப்படாதீங்க. வெற்றியோட திரும்பி இருக்கிறோம். சென்று வாருங்கள்.
எதற்கும் நான் கவலைப்பட மாட்டேன்.
முருகனின் அருளால்.
என்னுடைய மகள் இருக்கும் போது நான் சென்று வருகிறேன்.
சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சென்று வாருங்கள், நாங்கள் வென்று வருகிறோம்.
மகளே, ஏதேனும் ஆபத்து என்றால் அடுத்த காட்டில் நான் வேட்டையாடி கொண்டிருப்பேன். அப்பா என்று அழைத்தால் தப்பாமல் ஓடி வருவேன். சென்று வருகிறேன்.
சென்று வாருங்கள். எப்பதான் உள்ள போவீங்க?
அப்பா பாத்தீங்க
அம்மா சென்று போவாங்க. ஏய், அப்பா அடுத்த காட்டுல வேட்டையாடுற நீ எதை சொல்றாருன்னு தெரியுதா?
வீட்டுலதான்.
வீட்டுலதான் போய் காடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பா.